வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாளைக்கு NIFTY என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். NIFTY நேற்று க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 24,143 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நேற்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரேஞ்சுக்குள்ளாரே வந்து ட்ரேட் ஆனிச்சு. ஒரு 100 பாயிண்ட்டுக்குள்ளாரே தான் வந்து NIFTY ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. 24,196 ஹையு, 24,099 லோ, 24,143 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு 100 பாயிண்ட்குள்ளாரே வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாளைக்கு நிஃப்டினுடைய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,000 கீழே வந்துச்சுன்னா 24,000 சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ரெசிஸ்டன்ட் வந்து 24,300 வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. NIFTY இன்னும் ஃபர்தராக மேலே போகணும் அப்படின்னா 24,400 கட் பண்ணி க்ளோஸ் ஆகணும். க்ளோஸ் ஆனால் தான் வந்து NIFTY வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேயா, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்போலேருந்து கீழே விழுதுன்னா அந்த கேப் டவுன்லேருந்து கீழே விழுதா, 5/8லேருந்து கீழே விழுந்துட்டுருக்கு. இந்த 5/8லேருந்து பாருங்கள், 50 டே மூவிங் ஆவரேஜ் கட் பண்ணவே இல்லை. 50 டே மூவிங் ஆவரேஜ் வந்து பக்கம் வரைக்கும் வந்திருக்கு, ஆனால் அதை கட் பண்ணவே இல்லை. 50 டே மூவிங் ஆவரேஜ் கட் பண்ணும்பொழுது ஒரு ஃபால் சைடும் கூட இருக்குது, கொஞ்சம் கீழே வரத்துக்கு கூட வாய்ப்பும் கூட இருக்குது. NIFTY இன்னும் ஃபர்தராக மேலே போகணும் அப்படின்னா 24,400 கட் பண்ணி க்ளோஸ் கொடுக்கணும். க்ளோஸ் கொடுத்தா தான் NIFTY இன்னும் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து BANK NIFTY. BANK NIFTY அப்படி தான் நேற்றுக்கு 250 பாயிண்ட்டுகள் தான் மொத்தமாகவே விழுந்திருக்குது. கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டியும் ஒரு ரேஞ்சிலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகேயா, நேற்றுக்கு பாருங்கள், நேற்றத்தினுடைய ஹை வந்து 49,917, லோ 49,658, க்ளோஸ் வந்து 49,746 க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகே, நாளைக்கு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 49,500 சப்போர்ட் எடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் மேலே போணுச்சு அப்படின்னா 50,000 என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா 50,000 அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நடந்திருக்கு. 50,000 என்ன நடக்கும், 50,000 வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். பார்த்துட்டு தான் அதுலேருந்து சப்போர்ட் கீழே வந்துச்சுன்னா அது ரெசிஸ்டன்ட். இல்லை 50,000 ஏதாவது ஒரு சின்ன புல் மேலே கட் பண்ணி போணுச்சு, ஒரு 15 மினிட்ஸ் கேண்டில்லையே ஒரு 2 கேண்டில் வந்து 50,000 கட் பண்ணி க்ளோஸ் கொடுத்துச்சுன்னா மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் NIFTY பாருங்கள், சாரி BANK NIFTY வந்து 50,700 கட் பண்ணால் தான் ஃபர்தராக இன்னும் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி.